இலங்கையில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் தோற்றமும் இன்றைய நிலையும். இந்தியாவுடன் இலங்கை கொள்ளும் அரசியல் பொருளாதார உறவுகளில் உள்ளார்ந்து இருப்பது இந்திய எதிர்ப்புணர்வே. பகுதி இரண்டின் தொடர்ச்சி. புவியியல் அச்சரத்தின்படி அண்டை நாடு உனது எதிரி என்ற வகையில் இலங்கையின் அண்டை நாடு இந்தியா இலங்கைக்கு நிரந்தர எதிரி. அந்த அண்டை நாட்டின் அண்டை நாடு உனது நண்பன் என்ற வகையில் இந்தியாவின் அண்டை நாடுகளான சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியன்மார் என்பன இலங்கையின் நிரந்தர நண்பர்கள். பௌத்தம் பிறந்த நாடு இந்தியா. அந்த இந்தியாவில் இருந்துதான் இலங்கைக்கு பௌத்தம் பரவியதானாலும் அந்த பௌத்தம் கூட இந்திய பேரரச ஆதிக்கத்தின் வெளிப்பாடாகவே அண்டை நாடான இலங்கைக்கு கிறிஸ்துக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் பரவியது. பௌத்தம் பிறந்த இந்து மத இந்தியாவில் வடக்கிலும் தெற்கிலும் இந்து மத பிரிவுகளான சைவ வைஷ்ணவ பிரிவுகளால் பௌத்தம் முற்றாக அழிக்கப்பட்டுவிட்டது. மேலும் ஈழத்தமிழர்கள் பரந்த இந்தியாவின் இந்து மதத்தையும் தமிழகத்தில் நிலவும் தமிழ் மொழியையும் பண்பாட்டையும் கொண்டவர்களாக இருக்கும் நிலையில் சிறிய பாக்கு நீரிணையை கடந்து இந்திய ஆதிக்கமும் செல்வாக்கும் இலங்கைக்கு இலகுவாக பரவி சிங்கள பௌத்தத்தை காவு கொண்டுவிடும் என்கின்ற அச்சம் சிங்கள பௌத்தர்களிடம் இயல்பாகவே உண்டு. இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டு காலத்துக்கு குறையாத மத, பண்பாட்டு, அரசியல், இராணுவ, வரலாற்று அனுபவங்களும் இதற்கு உடந்தையாக உள்ளன என்பதில் சந்தேகமில்லை. புவியியல், அரசியல், வரலாற்று அர்த்தத்தில் இலங்கை தீவு இந்தியாவின் நீட்சியேயாகும். Sri Lanka is divided into two geographic zones. The southwest of the island is Sri Lanka's core. The northern part of the island is divided into the inland Vanni region and the Jaffna Peninsula on Palk Bay. The north is connected to India by a chain of islands and sandbars known as Adams Bridge, which has historically eased the movements of goods and people to and from the mainland. Sri Lanka's main geographic challenge is to protect its core around Colombo while promoting integration with the north.
The most recent challenge to Colombo's dominance was from the Tamil Tigers insurgent group, who used the Vanni region and Jaffna Peninsula regions as bases. Uniting the North with the core will allow Colombo to take advantage of low-end manufacturing leaving China, using its underdeveloped North as a cheap labor. மேற்படி கூறப்படும் கருத்தை கவனத்திற்கு எடுத்து இலங்கை தீவு ஈழத்தமிழர், இந்தியா, சீனா என்பன சார்ந்த புவியியல் கட்டமைப்புக்குள் வைத்து இதற்குள் அடங்கக்கூடிய புவியியல் அமைவிடம் சார் மூலோபாயத்தை முதற்கண் மிகவும் கூர்மையாக அணுக வேண்டியது அவசியம். அரசியல் புவியியல் ரீதியாக இலங்கை இரண்டு பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று கொழும்பை அச்சாக கொண்ட தென்மேற்கு மையப்பகுதி. அடுத்து பாக்கு நீரிணையுடன் ஒட்டியவாறு இருக்கின்ற யாழ் குடாநாடு வன்னியை உள்ளடக்கிய வடபகுதி. இந்த வடபகுதி தீவு தொடர்களினாலும் ஆடம்ஸ் பிரிட்ஜ் எனப்படுகின்ற தொடர் மண்மேடுகளினாலும் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவுக்கும் வடக்குக்கும் இடையே வரலாற்று ரீதியாக உள்ளும் புறமும் மக்கள் நடமாட்டத்தையும் பண்ட நகர்வுகளையும் இலகுபடுத்தியுள்ளது. நலன்களே தேவை, தேவையே தர்மம். உயிரை உயிருண்டு வாழ்வதே உயிர் வாழ்வு என்ற ரீதியில் அனைத்து தர்மங்களும் ஆக்கிரமிப்புகளை பொன்முடிகளாய் சூடிக்கொண்டவைகளே. ஆதலால் தேவை எதுவோ அதுவே தர்மத்தை வடிவமைக்கின்றது. எனவே தர்மம் என்பது தேவை. இந்த வகையில் தேவை தர்மம் என்ற மணிமுடியை சூடிக்கொள்கின்றது. ஆதலால் உள்ளடக்கத்தில் தேவைதான் தர்மம், தர்மம்தான் தேவை. மொத்தத்தில் தர்மம் சமன் தேவை, தேவை சமன் தர்மம். இந்த சூத்திரத்திற்கு ஊடாக புவிசார் அரசியலையும் அரசியல் புவியியலையும் உலகளாவிய அரசியல் என்பவற்றையெல்லாம் காலகட்ட வளர்ச்சிக்கு ஏற்ப ஒருங்கு சேர கணக்கிலெடுத்து ஈழத்தமிழருக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை பெரிதும் விஞ்ஞானபூர்வமாகவும் நடைமுறை சார்ந்தும் எடை போட வேண்டும். இறுதி அர்த்தத்தில் தேவையிலிருந்து தர்மம் பிறக்கின்றது, தேவையிலிருந்து உறவு பிறக்கின்றது, தேவையிலிருந்து சண்டை பிறக்கின்றது, தேவையிலிருந்து சமாதானம் பிறக்கின்றது. தேவை என்ற ஒரு புள்ளியில்தான் பரஸ்பர தேவை, விட்டுக்கொடுப்பு, கொடை, அபகரிப்பு, ஆக்கிரமிப்பு ஆகிய அனைத்தும் சந்திக்கின்றன. ஆதலால் அனைத்தையும் அவரவர் தேவைகளுக்குள்ளால் எடை போட்டு அதற்கிணங்க வகுக்கப்படும் சாத்தியமான சமன்பாடுகளினால் அசைவை, நகர்வை, வாழ்வை, அரசியலை முன்னெடுக்க வேண்டும். புனிதமாகச் சொல்லப்படும் தெய்வீக காதலேயானாலும் நான் உன்னை காதலிக்கிறேன் என்பது உன்னில் என்னை காதலிக்கிறேன் என்ற தத்துவார்த்த உள்ளடக்கத்தை கொண்டுள்ளது என்ற உண்மைக்கு புறம்பாக அமைய முடியாது.
இவற்றை கணக்கில் கொள்ளாமல் பேசப்படும் எல்லாவிதமான தூய லட்சியவாதங்களும் உயிரை உயிருண்டு வாழும் உயிரியல் தர்மத்திற்குள் ஈழத் தமிழினத்தை உண்ணப்படும் பலியாடுகள் ஆக்குவதில் முடிவடையும். முதலாவது அர்த்தத்தில் ஈழத்தமிழர்கள் புவிசார் அரசியல் சூழலின் கைதிகள். இலங்கை இந்திய அரசுகளின் நலன்சார் பாக்குவெட்டி பிடிக்குள்ளும் கூடவே இந்தியாவின் அண்டை நாடான சீனாவினதும் உலக பெரு வல்லரசுகளினதும் கூட்டான நண்டு பிடிக்குள்ளும் அகப்பட்டிருக்கும் அப்பாவி மக்கள். இவ்வகையில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையானது சூழலால், அந்நியர்களால், எதிரிகளால் மட்டுமன்றி இவற்றுடன் கூடவே சொந்த தலைவர்களின் தவறான நடவடிக்கைகளினாலும் கட்டமைக்கப்படுகின்றது என்ற துயரகரமான பக்கத்தையும் கணக்கில் எடுத்து கணிப்பீடு செய்ய வேண்டும். இத்தகைய புவிசார் கட்டமைப்புக்குள் வைத்து இதன் வரலாற்று வளர்ச்சி போக்கை மிக சுருக்கமாக பார்க்க வேண்டியது அவசியம். இதன் பின்னணியில் அரசியற் புவிசார்ந்த வகையில் இலங்கையின் முக்கிய சவாலாக இருப்பது கொழும்பை சூழ்ந்த அதன் தென்மேற்கு மைய பகுதியை குறிப்பாக இந்தியாவிடம் இருந்து பாதுகாப்பதும் வடக்கை இந்தியாவிலிருந்து விலக்கி கொழும்பு மையத்துடன் இரண்டர கலக்கச் செய்வதுமாகும். இதன் பின்னணியில் ஆசியாவில் முதல் தர அரசியல் இராணுவ பொருளாதார வல்லரசாக வளர்ந்திருக்கும் இந்தியாவின் அண்டை நாடான சீனாவின் மலிவான பொருளாதாரத்தை கொழும்பு கூடாக யாழ்ப்பாணத்திற்கு பரப்புவதன் மூலம் வடக்கை கொழும்புடன் பொருளாதார ரீதியாக இணைத்து வடக்கை கொழும்பு மையத்துடன் கரைப்பதற்கேற்ற மூலோபாய அனுகூலத்தை இன்றைய நாளில் இலங்கை அரசு முன்னெடுக்கின்றது. இது வல்லரசுகளுடன் இணைந்து கட்டமைக்கப்படும் பொருளாதார இனப்படுகொலை கட்டமைப்பாகும். நலன்கள், தேவைகள், தர்மம். இலங்கை தீவானது இந்தியாவுக்கு மிக அருகே இந்து பெருங்கடலின் மையத்தில் வர்த்தக இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த அமைவிடத்தை கொண்டுள்ளதால் சமுத்திரங்களையும் கண்டங்களையும் தாண்டி உலக பெரு வல்லரசுகளும் இலங்கையில் தத்தம் நலன்களுக்காக காலூன்றுகின்றன. குறிப்பாக மேற்குலக வல்லரசுகளின் போட்டி இதில் முக்கியமானது. இதில் பங்கு வகிக்கும் அண்டை நாடான இந்தியாவாகினும் சரி, அண்டை நாட்டின் அண்டை நாடான சீனாவும் சரி, அமெரிக்கா உள்ளிட்ட உலக பெரு வல்லரசுகள் ஆயினும் சரி, அனைத்தும் இலங்கை தீவையும் இலங்கையின் இனப்பிரச்சினையையும் தத்தம் நலன் சார்ந்த நோக்கு நிலையில் இருந்துதான் அணுகுகின்றன. எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன.
மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமைக் குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.